Hi, hello, welcome to my channel. Hi, hello, welcome to my new video. இன்னைக்கு எப்படி நாங்கள் அப்படி சாரீ போட்டு நல்லா ஜாலியாக கிளம்பியிருக்கேன் அப்படின்னா, Pongal celebration. இங்கே வந்து மெல்பர்னில் தமிழ் கம்யூனிட்டி வந்து Pongal celebration பண்ணுறாங்க. ஸோ அதனால் அப்படி பியூட்டிஃபுல்லாக கிளம்பியிருக்கேன். We have Janani here. Janani, இப்போ நீங்கள் வந்து இந்த இதை வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ஜனனி?
என்ன நினைக்கிறேன்னா, ஆமா கண்டிப்பா.
எக்ஸைட்டடாக ஃபீல் பண்ணுறீங்களா?
Finally meeting Tamil community. So பார்க்கலாம்.
So it feel so good. ஏன்னா வந்து தமிழ் கம்யூனிட்டியாக நான் வந்து இது வரைக்கும் வந்து பார்த்ததே இல்லை. நீயும் பார்த்ததே இல்லைன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் போக போகிறோம். இந்த சைடு வந்து எங்களுக்கு வெளிச்சமே இல்லை. போயிட்டு என்னெல்லாம் வச்சுருக்கான்றது உங்களுக்கு காட்டுறோம். வா, இது செமையாக இருக்குடி.
ஆமா.
எடுக்கவா? அது பிடி, என்னோட அவுட்ஃபிட் மட்டும் காட்டுறேன். அப்படியே பிடி. பயங்கர எக்ஸைட்டிங்காக இருக்குது ஜனனி. எனக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குது. நீ என்ன நினைக்கிற?
ஆமா, எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு எல்லாம்.
ரொம்ப ஜாலியாக எக்ஸைட்டிங்காக இருக்குது.
அதுல போனோம், அதுல போனோம்.
ட்ரம்ஸ்லாம் அடிச்சிட்டு இருக்காங்க, இதெல்லாம் வச்சிருக்காங்க. எனக்கு எதை காட்டுறதுனே தெரியலையே, ஜாலியா இருக்கே. சாயிரா எங்கடி? முத்து வந்திருக்கலாம்.
திருவிழால காணாம போயிட்டோம்.
டான்ஸ் ஆடி இருக்காங்க. எல்லாம் கேம் விளையாடுறாங்க. அவங்க தான் கேம்ஸ்லாம் வச்சிருக்காங்க. தமிழ் பசங்க கேப் எடுத்து வந்திருக்கலாம்டி. நிறைய கேம்ஸ்லாம் வச்சிருக்காங்க. ஜாலியா இருக்குடி. முத்து தான் டான்ஸ் ஆடி இருப்பான் எல்லாரும். அழகா இந்த இதெல்லாம் வச்சிருக்காங்க. சாமி போட்டோலாம் வச்சுட்டு இருக்காங்க.
Hello, happy Pongal. ஓ, இதுதான் அது. Hello, happy Pongal. Good, thank you. How are you? ஜாலியாக இருக்குல்ல? Are you having fun?
Yeah.
நான் அப்படியே ஏதாவது சோறு கடையில் ஏதாவது ஸ்டால்ஸ் இருக்கா நாங்கள் அந்த சைடு பார்க்குறோம்.
Panipuri.
அதுதான் வந்திருக்கோம். டேன் ஆயிடுவோம்னு நினைக்கிறோம் அடிக்கிற வெயிலுக்கு. இங்க பாரு, தோசையாக வச்சுருக்காங்க.
ஸ்வீட்டா?
மைசூர் பாக் செமையாக இருக்கு. அப்படியே எல்லா ஸ்டால்ஸ்லையும் கொஞ்சம் கொஞ்சம் சாம்பிள் கொடுத்தாங்கன்னா சாப்பிட்டு ஏற வச்சிடலாம்.
வெயில உருகுது.
Can you?
என்னெல்லாம் இருக்கு?
ஓ, நாங்கள் நாங்கள் சும்மா யூடியூப் ஒர்க் பண்ணிருக்கோம்.
Uh, hi.
Four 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 twenty four thirty subscribers தான்.
What? Uh, that's all. It's fine. Hi guys.
Hello, happy Pongal.
Happy Pongal.
Hello, happy Pongal.
Thank you.
செமையாக வந்து வெயில் அடிச்சிட்டு இருக்கு. ரொம்ப பயங்கர வெக்கையா இருக்கு. சாரி ஏன்டா கட்டிட்டு வந்தேன்னு இருக்கு. ஃபுல்லாக வேர்த்து உள்ள ஊத்திட்டு இருக்கு.
Five minutes, we'll get the biryani. It'll be there till we'll be there till evening. Evening, right? Yeah, okay. Yeah, yeah.
அடிக்கிற வெயில்ல உங்களுக்கு ஒன்றும் காட்டவும் முடியல, ஒன்றும் பண்ண முடியல. பண்ண வாங்க, இந்த சைடு போகலாம். ஏய், இதான் சொன்னாங்க திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி. என்ன புரியுது?
எவ்வளோ இது?
ஆ, they have Dindigul Thalappakatti biryani, chicken biryani, chicken biryani fourteen dollars, mutton biryani sixteen dollars. One biryani
ம்.
ஃபுல்லாக ஏ டு பி வச்சுருக்காங்க எல்லாம். A to B tiffin.
ஸோ ரொம்ப நாள் கழிச்சு எல்லா தமிழ் மக்களையும் பார்க்குறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஃபுல் க்ரௌட், ஃபுல் தமிழ். ஏதோ ஏதோ யாரோ சொந்தக்காரன் கல்யாணத்துக்கு வந்த மாதிரி இருக்கு, திருவிழாக்கு வந்த மாதிரி இருக்கு. எல்லாரும் ஃபுல்லாக தமிழ் பேசுறதை பார்த்தாலே ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கு. இன்சைடு தான் அப்புறம் வெயில் அடிக்குது. யா, இப்போ எல்லாரும் தமிழ் பேசுறதை பார்த்தா ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. எல்லாமே ஷேடோவாக இருக்கனால என் மூஞ்சே தெரிய மாட்டேங்குது. பட் ஃபுல்லாக எல்லாம் கேம்ஸு, கோல போட்டி எல்லாம் வச்சுருக்காங்க.
That's your one, baby.
செம வெயில் அடிச்சிட்டு இருக்கு. கரும்பு ஜூஸ் குடிக்கிறதுக்கு ஆசைப்பட்டு மொட்டை வெயில்ல வந்து ஃப்ரை ஆகிட்டு இருக்கோம். எங்கடி முந்தானே காணும். வந்து ஒரு லிட்டர் ஜூஸ் வாங்க போகிறோம். சுகர் கேன் வாங்கி ஷேர் பண்ணிக்க போகிறோம். முடியலை, இன்னொரு வாட்டி வருவ. செம்ம வெயில். ஸோ நாங்கள் வந்து பொங்கலை முடிச்சாச்சு, எல்லாம் மடிச்சு கட்டிட்டு கிளம்பியாச்சு. செம்ம வெயில் வேற. நிறைய பேர் பாட்டு பாடிட்டு பரதநாட்டியம் டான்ஸ்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. ஒரு மாதிரி நல்ல வைப், நம்ம மக்களை மீட் பண்ண மாதிரி ஒரு நல்ல vibe. It felt so good. So நாங்கள் கிளம்பிட்டோம், கிளம்புறோம். பாய்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.